ஏடிஎஸ் தமிழின் போனேயர்களுக்கு வணக்கம் உங்கள் பிரச்சனைக்குரிய பாவம் எது என்பதை அறிந்து அந்த பாவத்திற்கு உண்டான நடு நட்சத்திர உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வரும் நாளில் தானம் செய்து வந்தால் மிக சிறந்த பலன்களை நீங்கள் அடையலாம் உங்கள் லக்கணத்திற்கு எட்டாம் பாவ காரகத்துவங்களில் உங்களுக்கு பிரச்சனை என்றால் இங்கே சொல்லப்படும் பரிகாரத்தை செய்து வரலாம் எட்டாம் பாவ காரகத்துவங்கள் அறுவை சிகிச்சை ஆசனவாயில் பிரச்சனை மர்ம உறுப்பில் பிரச்சனை திடீர் அதிர்ஷ்டம் விபத்து ஏற்படக்கூடிய சூழல் ஆயுள் காப்பீட்டில் இருந்து பணம் வர தடை குடும்ப உறுப்பினர்களிடம் பிரச்சனை போன்றவற்றிற்கு காரகத்துவம் வாய்ந்தது எட்டாம் பாவம் மேசலக்கணத்திற்கு எட்டாம் பாவம் வெரிசிகம் விருச்சிக ராசியின் நடு நட்சத்திரம் அனுசம் அனுசத்தின் உணவுப் பொருள் வெண்பொங்கல் சப்போட்டா அனுச நட்சத்திரம் வரும் நாளில் வெண்பொங்கல் சப்போட்டா போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மேஷலக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கன்னி ராசியின் நடு நட்சத்திரம் அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் ஆரஞ்சு பழம் அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆரஞ்சு பழம் தானம் செய்து வரலாம் ரிஷபலக்கணத்திற்கு எட்டாம் பாவம் தனுசு தனுசு ராசியின் நடு நட்சத்திரம் போராடம் போராடத்தின் உணவுப் பொருள் காளான் வெள்ளரிக்காய் பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் காளான் பிரியாணி காளான் ரைஸ் காளான் பப்ஸ் வெள்ளரிக்காய் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் ரிஷவலக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் துலாம் துலாம் ராசியின் நடு நட்சத்திரம் சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் காபி தேன் போன்றவை சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் காபி தேன் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மிதுநலக்கணத்திற்கு எட்டாம் பாவம் மகரம் மகர ராசியின் நடு நட்சத்திரம் திருவோணம் திருவோணத்தின் உணவுப் பொருள் சீதாப்பழம் கேசரி வெட்டலிப்பாக்கு திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் கேசரி சீதாப்பழம் வெட்டலிப்பாக்கு போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மிதுநலக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் விருச்சிகம் விருச்சிக ராசியின் நடுநட்சத்திரம் அனுசம் அனுசத்தின் உணவுப் பொருள் வெண்பொங்கல் சப்போட்டா அனுச நட்சத்திரம் வரும் நாளில் வெண்பொங்கல் சப்போட்டா போன்றவற்றை தானம் செய்து வரலாம் கடகளக்கணத்திற்கு எட்டாம் பாவம் கும்பம் கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம் சதயத்தின் உணவுப் பொருள் கருப்பு திராட்சை சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் கருப்பு திராட்சை தானம் செய்து வரலாம் கடகளக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் தனுசு தனுசு ராசியின் நடு நட்சத்திரம் பூராடம் பூராடத்தின் உணவுப் பொருள் காளான் வெள்ளரிக்காய் பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் காளான் பிரியாணி காளான் ரைஸ் காளான் பப்ஸ் வெள்ளரிக்காய் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் சிம்மலக்கணத்திற்கு எட்டாம் பாவம் மீனம் மீனராசியின் நடுநட்சத்திரம் உத்திரட்டாதி உத்திரட்டாதியின் உணவுப் பொருள் அன்னாசி பழம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அண்ணாசி பழம் தானம் செய்து வரலாம் சிம்மலக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மகரம் மகர ராசியின் நடுநட்சத்திரம் திருவோணம் திருவோணத்தின் உணவுப் பொருள் சீதாப்பழம் கேசரி வெட்டலைப்பாக்கு திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் கேசரி சீதாப்பழம் வெட்டலிப்பாக்கு போன்றவற்றை தானம் செய்து வரலாம் கன்னி லக்கணத்திற்கு எட்டாம் பாவம் மேஷம் மேசராசியின் நடு நட்சத்திரம் பரணி பரணி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் நெல்லிக்காய் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நெல்லிக்காய் தானம் செய்து வரலாம் கன்னி இலக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கும்பம் கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம் சதயத்தின் உணவுப் பொருள் கருப்பு திராட்சை சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் கருப்பு திராட்சை தானம் செய்து வரலாம் துலாம் லக்கணத்திற்கு எட்டாம் பாவம் ரிஷபம் ரிஷபராசியின் நடுநட்சத்திரம் ரோகிணி ரோகிணியின் உணவுப் பொருள் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகள் ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகளை தானம் செய்து வரலாம் துலாம் லக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மீனம் மீனராசியின் நடுநட்சத்திரம் உத்திரட்டாதி உத்திரட்டாதியின் உணவுப் பொருள் அன்னாசி பழம் புத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாசி பழம் தானம் செய்து வரலாம் விரிசிகல கணத்திற்கு எட்டாம் பாவம் மிதுனம் மிதுன ராசியின் நட்சத்திரம் திருவாதிரை திருவாதிரையின் உணவுப் பொருள் வாழைப்பழம் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வாழைப்பழம் தானம் செய்து வரலாம் விரிசிகல கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மேஷம் மேசராசியின் நடு நட்சத்திரம் பரணி பரணி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் நெல்லிக்காய் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நெல்லிக்காய் தானம் செய்து வரலாம் லக்கணத்திற்கு எட்டாம் பாவம் கடகம் கடகராசியின் நடு நட்சத்திரம் பூசம் பூசத்தின் உணவுப் பொருள் ஆப்பிள் பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆப்பிள் தானம் செய்து வரலாம் தனுசு லக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் ரிஷபம் ரிஷபராசியின் நடு நட்சத்திரம் ரோகிணி ரோகிணியின் உணவுப் பொருள் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகள் ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகளை தானம் செய்து வரலாம் மகரலக்கணத்திற்கு எட்டாம் பாவம் சிம்மம் சிம்ம நடு நட்சத்திரம் பூரம் பூரம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் எலுமிச்சை எலுமிச்சை ஜூஸ் போன்றவை பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் எலுமிச்சை சாதம் எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மகரலக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மிதுனம் ராசி ராசியின் நட்சத்திரம் திருவாதிரை திருவாதிரையின் உணவுப் பொருள் வாழைப்பழம் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வாழைப்பழம் தானம் செய்து வரலாம் கும்பலக்கணத்திற்கு எட்டாம் பாவம் கன்னி ராசியின் நடு நட்சத்திரம் அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் ஆரஞ்சு பழம் அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆரஞ்சு பழம் தானம் செய்து வரலாம் கும்பலக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கடகம் கடகராசியின் நடு நட்சத்திரம் பூசம் பூசத்தின் உணவுப் பொருள் ஆப்பிள் பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆப்பிள் தானம் செய்து வரலாம் மீனலக்கணத்திற்கு எட்டாம் பாவம் துலாம் துலாம் ராசியின் நடு நட்சத்திரம் சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் காபி தேன் போன்றவை சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் காபி தேன் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மீனலக்கணத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் சிம்மம் சிம்ம ராசியின் நடு நட்சத்திரம் பூரம் பூரம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் எலுமிச்சை எலுமிச்சை ஜூஸ் போன்றவை பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் எலுமிச்சை சாதம் எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் இங்கே சொல்லப்படும் இந்த உணவு பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும் இதை நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் நீங்கள் செய்து வந்தால் அபரிமிதமான பலன்களை பெறலாம் வெற்றி உங்களை தேடி வந்தடையும் உங்களின் சகல பிரச்சனைகளும் தீரும் உங்கள் ஆழ்மன அபிலாசைகள் நிறைவேறும் தவறாமல் அனைவரும் இதை பயன்படுத்தி பலன் பெற வேண்டியது நன்றி